இலவச இருபத்தி ஒரு நாட்கள் கழிவு நீக்க பயிற்சி. இருபத்தி ஒரு நாள் கழிவு நீக்க பயிற்சியில் இணைந்து கொண்டு உடல் நலத்தை குணப்படுத்துவதற்கு ஒரு ஒருத்தரும் உடம்பை தயார் பண்ணுங்க. உணவுகளின் மூலமாக உங்களை குணப்படுத்தலாம். இந்த இருபத்தி ஒரு நாள் உள் உறுப்புகள் கழிவு நீக்கம் பண்ணுறதுனால நமக்கு நடக்கப்போகிற நன்மை என்னவென்று கேட்டால், உடம்புல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டம் அதிகமாகும், எனர்ஜி ரொம்ப ஸ்பிரிச்சுவலி கிடைக்கும், உடம்பை குணமாகறதுக்கு தயார்படுத்திக்கலாம். வீடு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி கழுவி சுவரெல்லாம் தயார் செஞ்சு உப்புத்தாரெல்லாம் போட்டு தேய்ச்சி வச்சு ரெடி பண்ணி வைப்போம். அதுக்கப்புறம் பெயிண்டிங் கோட்டிங் கொடுப்போம் பாருங்கள். எந்த ஒரு வேலையுமே செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரஃப் டிராஃப்ட் ஒன்று க்ரியேட் பண்ணுவோம். ரஃப் டிராயிங் க்ரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீடு கட்டுவோம். அந்த மாதிரி உங்களுடைய உடலை புதுசாக கட்டி எழுப்பணும், உடம்பை ரெஜுவினேட் பண்ணணும், புதிய மாற்றங்களை கொண்டு வரணும். அதுக்கு முன்னாடி உங்கள் உடம்பை சுத்தமாக கழுவி எடுக்கணும். உள் உறுப்புகளை கழுவிய பிறகு தான் உங்களை முழுமையாக குணப்படுத்த முடியும். இதுக்கு ஒரு அற்புதமான பயிற்சி இது. Double seven zero eight five seven one five seven five இந்த நம்பருக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பேர், ஊர், டீட்டெயில்ஸாக அனுப்பி வைங்க. உடனடியாக உங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் இணைச்சி உங்களுக்கு அற்புதமான டீடாக்ஸ் பயிற்சி துவக்கப்படும். இந்த ஆடியோவை எல்லாருக்கும் அனுப்பி வைங்க.